சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த வாக்கியத்தை முதலில் கூறியது யார்? சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொன்னவன் கர்ணன். பரசுராமரின் சாபத்தால் மகாபாரத போரில் தோற்ற கர்ணன். முன்னொரு நாளில் கொடுக்கப்பட்ட சாபத்தால் போர் தருவாயில் கர்ணனின் தேர் சகதியில் சிக்கிக் கொள்கிறது. பரசுராமரின் சாபத்தால் முக்கியமான தருணத்தில் அஸ்திரத்திற்கான மந்திரம் கர்ணனுக்கு மறந்து போகிறது. கர்ணன் உடல் மீது அர்ஜுனனின் அம்புகள் தைத்தது. ஆனாலும் உயிர் பிரியவில்லை. பின்பு கிருஷ்ண பகவான் அந்தணர் வேடத்தில் கர்ணன் முன் தோன்றி தான் மலைகளில் தவம் பூண்டிருப்பதாகவும் கர்ணனின் கொடை குறித்து அறிந்ததால் கர்ணனிடம் யாசகம் பெற வேண்டி வந்ததாகவும் உரைக்கிறார். இந்த இடத்தில் கிருஷ்ண பரமாத்மா பொய் உரைப்பதாக தோன்றும். ஆனால் அவ்வாறு அல்ல. பகவான் அனைவர் மனதிலும் நித்தம் நித்தம் தவம் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அதை நாம் தான் உணர மறுக்கிறோம். யாசகம் கேட்டு வந்திருப்பது அந்தணர் அல்ல, கிருஷ்ணர் தான் என்றுணர்ந்த கர்ணன், என்னிடம் இல்லாததை கேட்டு என்னை இல்லை என்று சொல்ல வைத்து விடாதே என்று அந்தணர் வேடம் பூண்ட கிருஷ்ண பரமாத்மாவை பணிகிறான். கிருஷ்ணரும் நீர் செய்த புண்ணியத்தை கொடுப்பாயா என்று வினவுகிறார். அதற்கு கர்ணன், நான் செய்த, செய்யும், செய்ய போகும் புண்ணியம் அனைத்தையும் உனக்கு தருகிறேன் என்று இதயத்தில் தைத்த அம்பை எடுத்து தனது குருதியின் வாயிலாக தர்மம் செய்கிறான். அந்த சமயத்தில் கிருஷ்ணனை பார்த்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று கூறுகிறான். யாசகத்தை பெற்றுக்கொண்ட கிருஷ்ணர் தனது விஸ்வரூபத்தை கர்ணனுக்கு காட்டுகிறார். கர்ணன் பரவச நிலை அடைந்து, எனக்கு முக்தி வேண்டும், அப்படி முக்தி இல்லை என்றால் வரும் பிறப்புகளிலும் இல்லை என்று சொல்லாய் இதயம் வேண்டும் என்று வரம் கேட்கிறான். கிருஷ்ணரும் அவ்வாறே கர்ணனுக்கு அருள்கிறார். இங்கே யாசகம் கொடுக்கும்போது கர்ணனின் கை உயர்கிறது, கிருஷ்ணரின் கை தாழ்கிறது. கர்ணனுக்கு ஒரு ஆசை உண்டு. அது யாதெனில், எல்லோருக்கும் யாசகம் செய்தாயிற்று, கிருஷ்ண பகவானுக்கு மட்டும் யாசகம் செய்யவில்லை என்பதுதான். அதையும் இறக்கும் தருவாயில் செய்து முடித்தான் கர்ணன். பகவான் கிருஷ்ணன் தன் பக்தனுக்காக இங்கே தன்னை தாழ்த்தி கொள்கிறார். நாமும் பக்தியுடன் பகவான் கிருஷ்ணனிடம் வேண்டினால் கண்டிப்பாக நமது காலத்துக்குள் அதனை நமக்கு தந்து அருள்வான். ஸ்ரீ கிருஷ்ணநாமம் சொல்வோம், அவரது அருளை பெறுவோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.